தனதன தனன தனத்த தாத்தன தனதன தனன தனத்த தாத்தன தனதன தனன தனத்த தாத்தன தந்ததான. இருள்விழி குழலை விரித்து தூற்றவும் இறுகிய துகிலை நெகிழ்த்து காட்டவும் இரு கடை விழியும் முறுக்கி பார்க்கவும் மைந்தரோடே இலைபிள வதனை நடித்து கேட்கவும் மறுமொழி பலவும் இசைத்து சாற்றவும் இடையிடை சிறிது நகைத்து காட்டவும் எங்கள் வீடே வருகின ஒரு சொல் உரைத்து பூட்டவும் விரிமலரமளி அணைத்து சேர்க்கவும் வருபொருள் அளவில் உருக்கி தேற்றவும் நிந்தையாலே வனைமனை புகுதில் அடித்து போக்கவும் ஒரு தலை மருவு புணர்ச்சி தூர்த்தர்கள் வசைவிட நினது பதத்தை போற்றுவதெந்த நாளோ. குருமணி வயிரம் இழித்து கூட்டிய குழைமட உருவு வெளுத்து தோர் குருமணி வயிரம் இழித்து கூட்டிய கழைமட உருவு வெளுத்து தோற்றிய குளிரிசை அருவி கொழித்து தோற்றிய மண்டு நீரூர் குழிபடு கழுலி வயிற்றை தூர்த்தெழு திடர்மணல் இறகு துருத்தி காப்பொதி குளிர்நிழல் அருவி கலக்கி பூப்புனை வண்டல் ஆடா முருகவிழ் துணர்கள் உகுத்து காய்த்தினை விலை நடு இதனில் இருப்பை காட்டிய முகிழ் முலை இளைய குரத்தை காட்படு செந்தில் வாழ்வே. முளையில மதியை எடுத்து சாத்திய சடைமுடி இறைவர் தமக்கு சாத்திர முறையருள் முருக தவத்தை காப்பவர் தம்பீரானே தம்பீரானே.
முருகாச்சரணம்.
முருகாசரணம். இந்த பாடல்லையுமே வந்து நமக்கு இந்த விலை மாதர்களை பத்தி முதல்ல கொடுத்துட்டார். இந்த விலை மாதர்களுடைய தன்மை, அவர்களுடைய அழகு, அவருடைய ஆடை, அவர்கள் எப்ப எவ்வாறு ஆண்களை கவர்கிறார்கள், அவர்களோடு கூடும் அந்த இன்பத்தை பற்றி இந்த பாடல்ல முதல்ல கொடுத்துட்டார். இப்ப அடுத்து அதெல்லாம் நமக்கு படிச்சாலே தெரியும். கருமையாக இருண்டு விரிந்த கூந்தலை விரித்து ஆற்றவும், இருக்க கட்டிய ஆடையை தளர்த்தி காட்டவும், இப்படி நம்ம படிச்சாலே நமக்கு தெரிஞ்சிருங்க. அத்தகைய தன்மை தான் இங்கே சொல்றாங்க. இப்ப அலங்கரிக்கப்பட்ட வீட்டில் நுழைந்தால் அடித்து விரட்டவும் ஒரு தலை காமத்தினராக தம் இச்சைப்படி இந்த விலை மாதர்களுடைய தன்மையை பற்றி முதல்ல பாடிட்டார். இப்ப நம்ம அடுத்த விஷயம் வந்துடலாம். அஹ் இப்படியாக இந்த விலை மாதர்களுடைய மாயைகளிலிருந்து அவர் என்ன செய்யறார், வெளி அதாவது வந்து அது அந்த தன்மையை சொல்லிட்டார், அதுல இருந்து வெளியே வரணும். அப்போ வெண்மையும் ஒலிக்கின்ற இசையை உடைய சிற்றாறு ஒதுக்கி இறைக்க பெருகிய நீர் பாய்கின்ற ஆழம் படுகின்ற காட்டாற்றின் மத்தியில் அடைப்பட்டு எழுந்த மேட்டு மணலால் இறுகி நிற்கும் திட்டினுள்ள சோலையின் அடர்ந்த குளிர்ந்த நிழலில் அருவியை கலக்கியும் பூ புனைந்தும் மகளிர் விளையாடியும் மனம் வீசும் பூங்கொத்துகளை விட்டு கதிர்விடும் திணை விளையும் புனத்தின் நடுவில். இப்போ அந்த திணை விளையும் வள்ளி பிராட்டி வாழ்ந்த அந்த திணை புனத்தை பற்றி அழகாக வர்ணிக்கிறார். அந்த திணை புனை எப்படி இருக்கிறது அப்படின்னா, ஆஹ் அதாவது மணிகளை அடித்து தள்ளி வளைந்த இளம் மூங்கிலின் உருவம் வெளுத்து தோற்றும் போம்படியான வெண்மையையும் ஒலிக்கின்ற இசை, அந்த மூங்கில் காத்துல அசைஞ்சா ஒரு ஓசை கேட்கும். ஆஹ் பெரும்பாலும் நம்ம சின்ன வயசுல பார்த்திருப்போம், கிராமங்கள்ல அதிகமா நம்ம பார்த்திருப்போம். அந்த மூங்கில் வந்து காத்துல ஓங்கி வளர்ந்து அசைஞ்சிச்சு அப்படின்னா ஒரு வகையான ஓசை கேட்கும். அந்த தன்மையெல்லாம் இந்த திணை புணத்துல இருக்கு அப்படிங்கிறார். பெருகிய நீர் பாய்கின்ற ஆழம் படுகின்ற காட்டாற்று மத்தியில், ஆஹ் ஒரு ஒரு ஊருக்கு சிறப்பு செல், அதாவது ஒரு செழிப்பு அப்படின்னா அந்த ஊர்ல பாய்கின்ற ஆறு, காட்டாறு இல்லைங்களா? அப்போ அந்த ஊர்ல அவ்வளவு பெரிய காட்டாற்று இருக்கு அப்படிங்கிறத இங்க சுட்டி இருக்கிறார். அந்த ஊர், அந்த திணை புணத்தின் அந்த வள்ளி மலை, வள்ளி வாழ்கின்ற அந்த திணை புணத்தை, திணை விளையும் புணத்தினுடைய சிறப்பை இதையெல்லாம் சொல்றார். அத்தகைய திணை புணத்துல இருக்கக்கூடிய வள்ளியை பத்தி, அந்த மலையை பத்தி பேசுகிறார். அடுத்து குறப்பெண்ணாகிய வள்ளிக்கு ஆட்பட்ட திருச்செந்தூர் பெருமாளே, நம்ம வள்ளி பிராட்டிய பத்தி தான் இங்கேயும் பாடியிருக்கிறார். அந்த பெண்ணாகிய வள்ளிக்கு ஆட்பட்ட திருச்செந்தூர் பெருமாளே என்ன செய்யறாராம், வள்ளி வள்ளிக்கு ஆட்படுகிறார். நம்ம ஒரு திருப்புகழ்ல கூட பார்ப்போம், முருகப்பெருமான் என்ன செஞ்சாரா, வள்ளியுடைய பாதம் தொட்டு வருடினாராம். பாதி மதிநதி போது மணிசடை அந்த பாடல்ல வரும். அப்போ முருகப்பெருமான் வள்ளியுடைய பாதங்களை அப்படி வருடி விடுகிறாராம் அப்படின்னு அந்த வரி. அதாவது வள்ளிக்கு ஆட்பட்ட திருச்செந்தூர் பெருமாளே, முளைக்கின்ற இளம் பிறையை எடுத்து சூடிய சடாபரம் தாங்கிய சிவபெருமானுக்கு சாத்திர முறையை ஓதி அருளிய முருகனே. இப்போ சிவபெருமானுக்கு நாம சாத்திரம் சாத்திரம் யாராவது சொல்லணுமா? கிடையாது. நான்கு வேதங்களுக்கும் பொருளாக இருக்கப்படுபவன் சிவபெருமான். வேதத்தின் நாயகன் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு சாத்திய முறையை ஓதுகிற தன்மை முருகப்பெருமானுக்கு இருக்கு அப்படின்னா, அப்ப முருகப்பெருமான் யார்? சாட்சாத் சிவபெருமானே தானே. இப்ப சுவாமி மலையுடைய தத்துவமே இதுதாங்க. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? சுவா அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன், இப்ப அப்பனை விட அப்பன், அதாவது அப்பனுக்கே பாடம் சொன்னார். ஒரே ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். சிவபெருமான் தான் குழந்தை ரூபத்துல. சிவபெருமானை நம்ம எப்படி பாக்குறோம்? ஆஹ் ஜடாமுடி தரித்து புலித்தோலை அடை அணிந்து அவர் சதா ஒரு யோகி போல நம்ம பாக்குறோம். ஆனா சிவபெருமானே இப்படி பாருங்களேன், ரொம்ப அழகா ஒரு பெரிய ஒரு அஹ் எப்படி சொல்றது, ஒரு அழகு தோற்றத்தோட ஒரு அந்த மார்பகம், முருகப்பெருமானுடைய மார்பகத்தை பத்தி அழகா நம்ம அருணகிரியார் பாடுவார். அப்படிப்பட்ட ஒரு வீரனாக, ஒரு இளம் வீரனாக, ஒரு அழகான உருவமாக, கையிலே வேல் கொண்டு ஒரு பிரகாச ரூபமாக இருக்கிறார் சிவபெருமான் முருகப்பெருமான். அவ்வளவுதான். மானோடும் மழுவோடும் இருந்தால் முரு சிவபெருமான், மயிலோடும் வேலோடும் இருந்தால் முருகப்பெருமான். அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த அளவுதான் வித்தியாசம். முருகப்பெருமான் தான் சிவபெருமான். இப்ப சிவபெருமானுக்கு சாத்திர முறையை ஓதுகிற முருகப்பெருமானே அப்படிங்கிறார். சுவாமி மலை தன்மையை குறிக்கிறார். தவநிலை காக்கும் முனிவர்களுடைய பெருமாளை. முனிவர்கள் அப்படின்னு சொன்னாலே சிவபெருமான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா சிவபெருமானை காட்டிலும் முருகப்பெருமானுக்கு முனிவர்கள் அதிகம், முருகப்பெருமானுக்கு அடியார்கள் அதிகம், முருகப்பெருமானுக்கு யோகிகள் அதிகம். நம்ம அவங்களுடைய புராணங்கள்லாம் படிச்சா தெரியும். அத்தனை சித்தர்களை தனக்கென வைத்துக் கொண்டிருப்பவர் முருகப்பெருமான். பெரும்பாலான சித்தர்கள் முருகப்பெருமானுக்கு உண்டு. இந்த தன்மையைத்தான் இங்கே குறிக்கிறார். அற்புதமான பாடல். இந்த பாடலுடைய விளக்கமும் இதுதான்.
ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.